காரணத்தினால் தற்கொலை எண்ணங்களுக்கு அது கண்ணாடி போட்டதை போல் இருக்கிறது, மிக எளிதில் கிடைக்கிறது. எனவே அவற்றிற்கு நாம் தடை விதிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வரிடத்தில் சொன்னவுடன் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை, விவசாயத்துறை போன்ற பல்வேறு துறைகளை, தொழில்துறை போன்ற பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து அதற்கான அரசாணையை வெளியிட்டு சாணி பவுடர் இனிமேல் விற்கக்கூடாது தமிழ்நாட்டில் என்று ஒரு தடை விதிக்கப்பட்டது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக சாணி பவுடர் இப்பொழுது எங்கும் விற்கப்படுவதில்லை. அதனால் இன்றைக்கு இளம் பெண்களின் தற்கொலைகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்திருக்கிறது என்பதை நாம் இந்த நாளில் நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். அதே போல் இந்த ரேட் பாய்சன் என்று சொல்லக்கூடிய எலி மருந்து விவசாயிகளிடத்தில் கொஞ்சம் கருத்து மாறுபாடு இருந்தது. எங்களுக்கு வயல்களில் அந்த எலி தொல்லை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் எங்களுக்கு அதை தடை செய்யக்கூடாது என்கின்ற வகையிலான ஒரு கருத்தும் இருந்த சூழலில் நம்முடைய அரசு குறிப்பாக மருந்து கடைகளில் மற்றவர்களுடைய கண்ணில் படுகிறபடி அந்த எலிமருந்தை விற்பனை செய்யக்கூடாது என்று கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. பொதுவாகவே டிரான்ஸ்பரண்டாக கடைகளில் ஒரு பிஸ்கட்டை அடுக்கி வைப்பதைப் போல், ஒரு பிரெட்டை அடுக்கி வைப்பதைப் போல், ஒரு ஹார்லிக்ஸ் போன்விட்டாவை அடுக்கி வைப்பதைப் போல் பாய்சன் பொருட்களையும் அடுக்கி வைத்தால் பார்ப்பவர்களுக்கு எளிதாக இங்கே இது கிடைக்கிறது, அந்த மாதிரியான எண்ணம், தற்கொலைக்கான எண்ணம் அவர்கள் மனதில் உதித்தவுடன் நம்ம வீட்டு முனையில் இருக்கிற மருந்து கடைக்கு போனோம்னா அங்கே எலி மருந்து இருக்குது, அதை வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதனால் அவற்றையெல்லாம் மறைத்து வைத்து தேவையானவர்களுக்கு விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று அவர்களுக்கு மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும் என்று கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்ல, அந்த கட்டுப்பாடுகளில் இன்னொன்று, பொதுவாக விவசாயிகள் வேண்டுமானால் 2-3 பேர் போய் ஒரு கடைக்கு அந்த ரேட் பாய்சனை வாங்குவார்கள். தற்கொலை செய்து கொள்ளுபவர்கள் நிச்சயமாக தன்னுடைய நண்பர்களையோ உறவினர்களையோ அழைத்து சென்று அந்த மருந்து கடையில் இருக்கிற அந்த ரேட் பாய்சனை வாங்கி வர மாட்டார்கள், தனியாகத்தான் போவார்கள். எனவே அந்த வகையில் மருந்து கடைகளுக்கு நாம் இட்ட உத்தரவு, தனியாக யார் வந்து ரேட் பாய்சன் கேட்டாலும் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் தற்கொலை செய்து கொள்பவர்கள் கூட்டு சேர்ந்து போய் தற்கொலை மருந்து அதை வாங்க மாட்டார்கள் என்கின்ற வகையில் அந்த மாதிரியான கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டது. இப்படி இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட காரணத்தினாலும் சாணி பவுடருக்கு தடை விதித்த காரணத்தினாலும் கடந்த 4 ஆண்டுகளில் தற்கொலைகள் இதற்கு முந்தைய ஆண்டுகளில் இருந்த அளவை காட்டிலும் வெகுவாக குறைந்திருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் மகிழ்ச்சியோடு நினைவு கூறுகிறோம்.